வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொள்கிறார்கள். நாட்டில் தேர்வுகள் தொடர்பாக நம்பிக்கையை ஏற்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பல்கலைக்கழக மானியக் குழு தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 58ஆக அதிகரித்துள்ளது. ரஷ்யாவில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கியால் திடீரென சுட்டதில் காவல்துறை அதிகாரிகள் ஆறு பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 8 சுற்றில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. மக்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தொடரில் பதவியேற்றுக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு இடைக்கால தலைவர் திரு பர்த்ருஹரி மஹதப் பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வரும் வியாழக்கிழமை உரையாற்றவுள்ளார். மக்களவைத் தலைவர் தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. மாநிலங்களவைக் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் நீட் தேர்வு முறைகேடு, நெட் தேர்வு ரத்து, விலைவாசி உயர்வு, வேலையின்மை உள்ளிட்ட முக்கியமான பிரச்சினைகளை எழுப்ப திட்டமிட்டுள்ளனர். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக நாடு முழுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை ஒருங்கிணைத்து விரிவான விசாரணை நடத்த சிபிஐ முடிவு செய்துள்ளது. இந்த முறைகேடு தொடர்பாக மத்திய புலனாய்வுத்துறை முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துள்ளது. மத்திய கல்வி அமைச்சகத்தின் உயர்கல்வித்துறை இயக்குநர் அளித்த புகாரின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த வழக்கில் புலனாய்வு மேற்கொள்ள சிபிஐ அமைத்துள்ள சிறப்பு குழுக்கள் பீகார் மாநில தலைநகர் பாட்னா, குஜராத் மாநிலம் கோத்ரா ஆகிய நகரங்களுக்கு செல்ல உள்ளது. ஏற்கனவே அந்நகரங்களில் தேர்வு முறைகேடு தொடர்பாக உள்ளூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நீட் தேர்வு முறைகேட்டில் அரசு ஊழியர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் விசாரிக்கப்பட உள்ளது. நாட்டில் தேர்வு முறை மீதான நம்பிக்கையை ஏற்படுத்த மத்திய அரசு கடந்த சில நாட்களாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் பேராசிரியர் மமிதாலா ஜெகதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசின் சமீபத்திய நடவடிக்கைகள் அமைந்துள்ளதாக கூறினார். தேர்வு முறையை வலுப்படுத்த பிரபல கல்வியாளர்களைக் கொண்டு குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். அரசு எடுத்துள்ள நடவடிக்கை ஆக்கப்பூர்வமானது மட்டுமல்ல, தேவையான ஒன்று என்றும் தில்லி பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் யோகேஷ் சிங் தெரிவித்துள்ளார். மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாட எவரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை இத்தகைய நடவடிக்கைகள் காட்டுவதாக அவர் கூறினார். அரசு மீது அனைவரும் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 58ஆக அதிகரித்துள்ளது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் இன்று காலை உயிரிழந்தார். புதுச்சேரியில் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரில் நான்கு பேர் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையே கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது தொடர்பாக இதுவரை 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் முக்கிய குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தோர் குடும்பத்தினரை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பெற்றோரை இழந்த குழந்தைகள் தொடர்ந்து கல்வி கற்க அரசு தேவையான உதவிகளை செய்யும் என்று அவர் உறுதியளித்தார். தமிழக சட்டப்பேரவை ஒருநாள் இடைவெளிக்குப் பின்னர் இன்று மீண்டும் கூடுகிறது. இன்று காலை கேள்வி நேரம் முடிந்தவுடன் முக்கிய பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. சட்டப்பேரவையில் இன்று காலை உயர்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை குறித்த மானியக் கோரிக்கைகளை அத்துறைகளுக்கான அமைச்சர்கள் தாக்கல் செய்கிறார்கள். மாலையில் சட்டம், செய்தி விளம்பரம் ஆகிய துறைகள் மீதான மானியக் கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்படுகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
தமிழகத்தில் விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவைச் சேர்ந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்ததால் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இடைத்தேர்தலில் போட்டியிட திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் உட்பட 56 பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். நாளை மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். ரஷ்யாவில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கியால் திடீரென சுட்டதில் காவல்துறை அதிகாரிகள் ஆறு பேர் உயிரிழந்தனர். பாதிரியார் ஒருவரும் உயிரிழந்தார். காஸ்பியன் கடலில் அமைந்துள்ள டெர்பென்ட் நகரில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தின் மீது ஆயுதம் ஏந்திய குழு ஒன்று திடீரென தாக்குதல் நடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேபோல் மக்காச்சாலா நகரில் காவல்துறை சோதனைச் சாவடியின் மீது நடைபெற்ற தாக்குதலில் காவல்துறை அதிகாரிகள் ஆறு பேர் உயிரிழந்தனர், 12 பேர் காயமடைந்ததாக அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு இதுவரை எந்த தீவிரவாத இயக்கமும் பொறுப்பேற்கவில்லை.
பங்களாதேஷில் செயல்படும் தீவிரவாத இயக்கத்துடன் தொடர்பு வைத்திருந்ததாக கொல்கத்தாவைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் உட்பட ஆறு பேரை மேற்குவங்க மாநில காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கொல்கத்தாவில் இதனை தெரிவித்த அம்மாநில காவல்துறை உயர் அதிகாரி, அந்த மாணவர் கல்லூரி ஒன்றில் இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் படித்துக் கொண்டிருப்பதாக கூறினார். மேற்கு வர்த்துவான் மாவட்டத்தில் பனாகர் என்ற இடத்தில் இருந்து மேலும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இவர்கள் பங்களாதேஷை தலைமையிடமாகக் கொண்டு செயல்படும் தடை செய்யப்பட்ட ஷஹாதத்தே அல் ஹிக்மா என்ற தீவிரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதே மாவட்டத்தில் நபாப்கட் என்ற இடத்தில் ஐந்து பேரிடம் மாநில தீவிரவாத எதிர்ப்பு படையினர் நடத்திய விசாரணையின்போது இவர்கள் குறித்த தகவல் கிடைத்ததாக காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கேரளாவின் புதிய அமைச்சராக திரு OR Kelu நேற்று பதவியேற்றுக் கொண்டார். திருவனந்தபுரத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு முகமது ஆரிஃப் கான் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினரான திரு கேலு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று கூறினார். வயநாடு மருத்துவக் கல்லூரியில் கூடுதல் இடங்களை கோர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வயநாடு பகுதியில் வனவிலங்குகளால் மனிதர்கள் தாக்கப்படுவதை தடுப்பதற்கு நிரந்தர தீர்வு காண தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் திரு கேலு கூறினார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக பகுஜன் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி கட்சி நிர்வாகிகளுடன் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். லக்னோவில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் செல்வி மாயாவதியின் உறவினரான திரு ஆகாஷ் ஆனந்த் அக்கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதற்கான அறிவிப்பை செல்வி மாயாவதி வெளியிட்டதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு லால்ஜி மெஹ்தான்கர் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் மத்திய ரிசர்வ் காவல் படையின் அதிரடிப்படை வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்தனர். சுக்மா மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் சென்று கொண்டிருந்த பாதுகாப்புப் படை வீரர்கள் வாகனத்தை குறிவைத்து நக்சலைட்டுகள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆகாஷ் ராவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 8 சுற்றில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. சென்ட் லூசியாவில் இந்திய நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு இந்த ஆட்டம் தொடங்கவுள்ளது. இதுவரை தோல்வியே சந்திக்காத இந்திய அணி புள்ளிப்பட்டியலில் 4 புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா பந்து வீச தீர்மானித்தது. அதன்படி தற்போது விளையாடி வரும் வெஸ்ட் இண்டீஸ் அணி தடுமாறி வருகிறது. 16 ஓவரில் 6 விக்கெட் இழப்புக்கு 99 ரன் எடுத்துள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் விளையாடிய தென்னாப்பிரிக்கா நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 8 விக்கெட் இழப்புக்கு 215 ரன் எடுத்தது. 216 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய இந்தியா 40.4 ஓவரில் 4 விக்கெட் இழப்புக்கு 220 ரன் எடுத்து வெற்றி பெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொள்கிறார்கள். நாட்டில் தேர்வுகள் தொடர்பாக நம்பிக்கையை ஏற்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பல்கலைக்கழக மானியக் குழு தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 58ஆக அதிகரித்துள்ளது. ரஷ்யாவில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கியால் திடீரென சுட்டதில் காவல்துறை அதிகாரிகள் ஆறு பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 8 சுற்றில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.